இல்ல உமா, கரெக்டாக தானே ரூட் சொல்லிக்கிட்டு இருக்கா? நீ பாட்டுக்கு எதுவும் தப்பா கிப்பா சொல்லிடாத. நீ சொல்கிறத கேட்டு போகிற வாக்கில் நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கேன், பார்த்துக்க.
ஏலா, எனக்கு மேப்ல எப்படி காட்டுதோ அதை தான் நான் ரூட்டு பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்கேயும் தப்பாலாம் போச்சுன்னா எனக்கு தெரியாது பார்த்துக்க. நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, நாங்களும் போன்ல செக் பண்ணிக்கிட்டு தான் வரோம். கரெக்டா தான் சொல்லிட்டு இருக்காங்க அந்த அக்கா ரூட் எல்லாம்.
ஆ சரில சதீஷு, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க. அவள் ரைட்டுன்னா லெஃப்ட்டும்பா, லெஃப்ட்டுன்னா ரைட்டும்பா. அவளுக்கு இந்த வலது இடதுலாம் சரியாக தெரியாது. அதனால் நீ கொஞ்சம் பார்த்துக்க என்ன.
ஆ சரி. ஆ அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோம்க்கா. ஏலா பெரிய பொண்ணு, என் கையில போனை கொடுத்து ரூட்டை சொல்லுன்னு சொல்லிட்டு கடைசியில இந்த சின்ன பையன் உள்ளேல வாண்டு முன்னாடி என்னைய அசிங்கப்படுத்தியா அதானே?
அப்படி இல்லடா உமா, நீ ஏதோ கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துடக்கூடாதுன்னு சின்ன பிள்ளைகளையும் ஒரு எட்டு பாருங்கன்னு சொல்லியேன். இந்த பிள்ளைகளுக்கு நம்மளை விட உஷாரு, அதை வச்சுக்கிட்டு தான் சொன்னேன். நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்கிடாத. ஏன்னா நம்ம புதுசாக ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் பத்தியா, ஏதோ தப்பாக போயிட்டோன்னா நமக்கு தான் நேரம்லாம் வீணாகும். அதுக்காக தான் நம்ம போகிற இடத்துக்கு போய் சீக்கிரம் சுற்றி பார்த்துட்டு நவுண்டா தானே வேறு இடம் போய் சுற்றி பார்க்க முடியும். அதுக்காக தான் சொன்னேன்.
ஆமாடா உமா, பெரிய பொண்ணு சொல்லியதான் சரிதான். கேளு இந்தாங்க, அப்ப போன அப்படிங்கள நீங்களே ரூட்டு சொல்லுங்க உங்க அத்தைக்கு.
ஏலா உமா, கோச்சிக்கிட்டியோ?
அட நான் யாருமா கோச்சிக்கிறதுக்கு, வலது இடதுலாம் தான் எனக்கு தெரியாதே. அதான் அந்த பிள்ளையிலே பார்க்கட்டும், போன அது கையில கொடுத்துருக்கேன். ஏலா வந்த இடத்துல ஒருத்திக்கு ஒருத்தி சண்டை போடாம வேலையை பாருங்களா. உமா, உனக்கு இதுல என்ன கோவம் வேண்டி இருக்கு? அந்த பிள்ளைகளையும் ஒழுங்கா பார்த்து கவனமா ரூட்டை சொல்லுங்கன்னு தானே சொன்னாவா. அவ ஒன்றும் தப்பா சொல்லலையே. பாருங்க, தேவையில்லாம நீங்க உங்க நாத்தனாருக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. அவ அந்த சின்ன பிள்ளை முன்னாடி என்னைய கேவலப்படுத்தியா நான் பார்த்துக்கிட்டு இருக்கணுமோ?
சரி சரி உமா, சாரி, நீயே பார்த்து சொல்லு ரூட்டு பார்த்து.
ஒன்றும் தேவையில்ல, சதீஷ்கிட்ட போனை கொடுக்க அவன் பார்த்து சொல்லுவான். நான் அப்படியே போய் பின்னாடி போய் உட்கார்றேன்.
அடேயப்பா, திடீர்னு என்ன உனக்கு சென்னைக்கு வந்தது ரோசம் மானம் சூடு சொரணெல்லாம் வருதாக்கும். பார்த்துக்க, அப்புறம் மெரினா பீச்லேயே விட்டுட்டு போயிடுவோம்.
ஐயே, இவ செஞ்சாலும் செய்வா, வியாதியில போறவா. வேற திரும்பி ஊருக்கு போக தெரியாம இங்க கிடந்து பிச்சை தான் எடுக்கணும். நம்ம இவ்வளோகிட்ட சகஜமாவே இருந்துக்கிடுவோம். பெரிய பொண்ணு ஏமாந்துட்டியா? நான் சும்மா உன்கிட்ட விளாடுனேன், நீ என்ன சொல்ற பார்க்கலான்னு.
ஆ நம்பிட்டேன் நம்பிட்டேன். ஒழுங்கா போனை பார்த்து ரூட்டு சொல்லு. ஒழுங்கா போய் மெரினா போய் சேரணும்.
ஆ சரி இரு பாக்கேன். ஆ என்ன திடீர்னு டைரக்ஷன் தலைகீழ காட்டுது? இப்போ இது இடதா வளதான்னு நமக்கே தெரியலையே. பெரிய பொண்ணு இந்தா இந்தா இப்படி போனோம் பாரு.
ஏட்டி இப்படி ரூட்டு காட்டினா நான் எப்படி போகிறது? நான் உங்கள் மேப்பை பார்ப்பேனா ரோட்டை பார்ப்பேனாளா? நீ சொல்லு.
ஐயோ பெரிய பொண்ணு, இது இடதா வளதானே தெரியல. மறுபடியும் எனக்கு ரொம்ப தலைகீழ காட்டுற மாதிரி இருக்கு. நீ இந்த மேப்பை பார்த்து ஏதாவது குத்து மதிப்பா போ பார்ப்போம்.
விளங்கிரும் போ.
பாத்துக்கிட்டியா? போ, ஒழுங்கா இனிமே போ.
இதில் வேற மேடத்துக்கு கோபம் வேற வருது, ஒழுங்கா ரூட்டு பார்த்து சொல்ல தெரியாதுன்னு சொன்னதுக்கு.
ஓ, லெஃப்டா இது? நான் கூட ரைட்டு திரும்பணுமோன்னு நினச்சிட்டேன்.
ஒழுங்கு மரியாதையாக வாயை முடிக்கிட்டு வந்துரு, இல்லைன்னா வாயிலே ஓங்கி மிதிச்சு போடுவேன் அம்மா.
கோவப்படாத பெரிய பொண்ணு. எப்ப எப்ப புமாரி, அங்க பாரா, நம்ம அப்பவே ட்ரெயின்ல இருந்து இறங்கி வந்தோம் பத்தியா? அதே மாதிரி ஒரு சிகப்பு பில்டிங் அங்க ஒண்ணு இருக்கு பாரு. ஆமாவே, ஒருவேளை நம்ம வந்த இடத்தை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கோமோ, ரூட் தெரியாம. அப்படிதான் போல இருக்கு. அத்தை கிட்ட சொல்லுவோமா? ஆமாப்பா சொல்லுவோம், இல்லாட்டினா இங்கேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கணும் இன்னைக்கு முழுக்க. அத்தை, அத்தை, அங்க பாருங்க, நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இறங்கணும்ல, அதே இடத்துக்கு தான் மறுபடியும் திரும்ப வந்திருக்கோம். ஆமாத்தே, அதே சிகப்பு பில்டிங் பாருங்க. எனக்கு என்னமோ எத்தே நம்ம இறங்குன இடத்தையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கோமோன்னு தோணுது. ஏலா அப்படியா?
ஏலா உமா குந்தாணி, ஒழுங்கா ரூட்டு பார்த்து சொன்னியா இல்லையாளா?
ஏலா பெரிய பொண்ணு, நானும் ரூட்டு கரெக்டா தான் பார்த்து சொன்னேன். இந்த இடம் தான் காட்டுது, இந்த வழியா தான் போற மாதிரி.
ஆமாம், இந்த வழியாக தான் காட்டுது. ஏ இந்த இடம் பாரா, சென்னை சென்ட்ரல்னு போட்டிருக்கு. அப்போ இது வேற இடம்னு நினைக்கேன்.
ஆமாத்தே, இது சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். நம்ம எக்மோர் ஸ்டேஷன்ல தானே இறங்கணும், அதே மாதிரி இது சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் போல இருக்குதே. அதான் ஒரே மாதிரியா இருந்திருக்கு. இந்த வழியா தான் அப்ப மெரினா பீச்சுக்கு போகணுமா இருக்கும். ஆமா அப்படிதான் போல. இங்க பாரு, மேப்லயும் அப்படிதான் காட்டுது. பெரிய பொண்ணு வேணா பாரு.
என்னத்தை பார்க்குது? மேப்பை பார்த்து ஒழுங்கா ரூட்டு சொல்லுன்னா அவள் என்னைய பார்க்க சொல்லிக்கிட்டு இருக்கா. வேற யாரு ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுவான்னு தெரியல.
இல்ல சதீஷ், இது இந்த இடம்ல ஞாபகம் இருக்கா? மதராசப்பட்டினத்துல பாத்திருக்கோம்ல, ஒரு சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு கூவம் ஓடுமே, அந்த பாலம்ல இது. ஆமா ஆமா, ஆர்யா நடிச்ச படம் தானே, சூப்பரா இருக்கும்.
ஓ, அந்த இடமா இது? அப்போ அந்த கூவம் எங்கே இருக்கு?
இப்ப சின்ன பொண்ணு, அந்த பாலத்து வழியா தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த இருக்குல்ல, இதுதான் கூவம். வாம்மா தொரையம்மா, இது வங்க கரையம்மா, வணக்கம் சொல்லித்தான் வரவேற்கும் ஊரம்மா. கட்ட வண்டியில் போவோம், டிராமில் ஏறியும் போவோம், கூவம் படகிலும் போவோம், போலாமா? சோனி, நீ வேணா கூவத்துல போ, நான்லாம் வரலப்பா. சோனி, நீ ஒன்றும் வருத்தப்படாத, நான் வரேன். செருப்பு பிஞ்சிர முடிக்கிட்டு ரோட்டை பாரு நீ. அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன். ஆய மூடல சதீஷ்.
இந்த இடத்த கடந்து போகிறதுக்கே அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும் போல இருக்க.
பெரிய பொண்ணு, அப்ப இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தும் நம்ம ஊருக்கு ட்ரெயின் போகுமா? அதுலயும் போலாமாடே?
வேணும்னா இறக்கி விடுறேன், நேராக ட்ரெயின் இருக்கான்னு பார்த்து நம்ம ஊருக்கு போயிட்டாரீங்களா?
ஏலா வியாண்டாளா, பிள்ளை குட்டியோட வந்துட்டு வேற என்னை மட்டும் ஒத்தையில ஏத்தி விடுவியாக்கும். நான் வரல, நான் உங்களை கூட சுத்தி பார்த்துட்டு தான் வருவேன்.
இந்த பிள்ளைகள சாக்கு வச்சுதான் நானே சென்னையை சுத்தி பார்க்க வந்திருக்கேன். வேற எந்த பிள்ளைகளை விட்டுட்டு நான் மட்டும் என்ன நீ ஊருக்கு போறது? என்ன வண்டிவ வாரதும் போறதுமா இருக்கு. என்ன நீதான் இந்த ஊர்ல வண்டியை ஓட்டிக்கிட்டு அவ்வளோ போறாவளோ தெரியல. என்ன வண்டிவே.
ஆமாம், அவ்வளோரம் ஊர்காட்டுல இருந்து படையெடுத்து இங்கே தானே கடை வைக்கிறதுக்கு, தொழில் தொடங்க, வேலைக்கு, படிக்கன்னு வாராவ. வேற இப்படி தான் கூட்ட நெரிசலாக இருக்கும். எல்லா ஊர்ல இருந்தும் இங்கே தான் வாராவ. வேற என்ன பண்ணுறது? இங்கே தான் எல்லா ஊர் மக்களும் இருப்பாவ, எல்லா பாஷை பேசுகிறவங்களும் இருப்பாவ.
அதான் பெரிய பொண்ணு, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுங்கிறது. அதுலயும் சென்னைக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. இல்ல இல்ல, அங்க பேர்ல ரிப்பன் பில்டிங் அதானே வெள்ளை கலர்ல இருக்கு பேரு. ஆமா, நான் இந்த பில்டிங்க அந்த மதராசப்பட்டினம் படத்துல பார்த்திருக்கேன். இதுக்கு பேர் தான் ரிப்பன் பில்டிங்கோ, ஆங்கிலேயர் காலத்துல கட்டினது. ஆமா, இதுக்கு பேர் தான் வெள்ளை மாளிகை. பாரு என்ன அழகா வெள்ளை வெள்ளைன்னு ஜொலிக்குது. வெள்ளைக்காரன் காலத்துல கட்டின கோட்டை கூட இன்னும் வெள்ளை வெள்ளைன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு. அப்பப்ப வெள்ளை அடிப்பானுவளோ என்னமோ. ஆனா பில்டிங் இன்னும் இப்ப வரைக்கும் இருக்குது நல்லாதான். ஆனா இப்ப போடிய ரோடு ஒரு வாரம் கூட தாங்க மாட்டேங்கு, உடனே பிஞ்சு போய் கிடக்கு. என்னத்த சொல்ல, வெள்ளைக்காரனே இன்னும் இந்த நாட்டை ஆண்டிருக்கலாம் போல இருக்கு. நான் இதெல்லாம் போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன், அப்பதான் ஊருக்கு போய் எல்லாருக்கிட்டையும் காட்ட முடியும் நாங்க இந்த இடம்லாம் பார்த்தோன்னு.
ஆமாம் ஆமாம், நல்லா போட்டோ எடுத்து வச்சுக்கிடுங்க.
நீங்க வண்டியை நிப்பாட்டினீங்கன்னா நாங்க பக்கத்துல போய் போட்டோ எடுத்து வச்சுக்கிடுவோம். நாங்களும் சேர்ந்து செல்ஃபி கில்ஃபி எடுப்போம்ல.
இல்லை, இங்குன்னு ரோட்லலாம் நிப்பாட்ட முடியாதுல, வண்டி டிராஃபிக் ஆகிட்டு இருக்கதை பார்க்கலாம். இன்னும் இந்த இடத்த கடந்து போகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்கு. ரொம்ப பஸ்ஸும் காரும் வண்டி ஆட்டோன்னு வந்துக்கிட்டே இருக்கு. போலீஸ்காரங்கன்னா வண்டியை நிப்பாட்டினா திட்டி போடுவான். அங்கே வேறு டிராஃபிக் போலீஸ்காரெல்லாம் நிற்கான்.
ஏ பிள்ளைகளவா சொல்லி எல்லாம் சும்மா இருங்க. ஏம்மா நாங்களாம் கேட்கலாமா நிப்பாட்ட சொல்லி? சதீஷ் தான் கேட்டான். இதுதானே ரிப்பன் பில்டிங் பாரு, இதுக்கு உங்க அப்பன் பேரை வைக்க சொல்ல போறேன். ஜெகனே, ஓவரா சோனிய வம்புழுக்காத, அவ அம்மா பக்கத்துல தான் இருக்காவ, இப்ப ஒன்னும் சொல்ல மாட்டாவ. ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ அந்த தெரு பக்கம் வந்தாலே உன்னை துரத்தி துரத்தி அடிப்பாவ, பாத்துக்க. அதனால அமைதியா இருந்துரு. எப்ப அந்த இடத்த கடந்து போறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்கம்மா. நல்ல வேலை பெரிய பொண்ணு, அந்த பையன்கிட்ட கார் வாங்கிக்கிட்டு வந்தோம். இல்லாட்டினா நம்மளாலலாம் இந்த இப்படி அலைஞ்சு திரிஞ்சு பஸ்ல எல்லாம் ஏறி இந்த ஊர்ல எங்கேயும் சுத்தி பார்க்க போய்கிட இயலாது போல இருக்கு.
ஆமாக்கா, அதான் கவினுக்கிட்ட அவன் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி ஒரு கார் மட்டும் ஏற்பாடு பண்ணுன்னு சொன்னேன். சுற்றி பார்க்க ஏதோ வேணா ஃப்ரெண்டு பயிலோட வர சொல்லட்டுமான்னா, வேண்டாம் வேண்டாம், அவங்களுக்கு நம்ம கூட வந்தால் வெறுத்து போயிடும், நாங்கள் போய் பார்த்துக்கிட்டியோன்னு சொன்னேன். நல்ல வேளை கார் மட்டும் காலையிலே கொண்டு வந்து அந்த பையன் தந்துட்டான்.
ஆமா, நல்ல பையதான் வந்து தந்துட்டு போயிட்டான். பெரிய பொண்ணு, இது என்ன ஒரு பெரிய பில்டிங்கா இருக்கு? இது பெரிய ஆபீஸா?
இல்லை லட்சு, இது ஹாஸ்பிட்டல்.
ஏ அப்பா, என்ன பெரிய ஹாஸ்பிட்டலு! இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டலா இருந்து அங்க வாடகை கிட்டலாம் பீஸ் எவ்வளவு புடுங்குவோம் பாரு. ஏம்மா இல்ல, அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு போட்டிருக்குமா? அப்படியா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இவ்வளவு பெருசா இருக்கு?
ஆமாம்மா, இந்த ஆஸ்பத்திரி பத்தி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இது இங்கதான் இருக்கோ, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தானா? அங்க எல்லா நோய்க்கும் பாப்பாவலாம், நல்லா பாப்பாவன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படியா? பரவாயில்ல, இப்பதான் தெரியுது எல்லாரும் சென்னைனா ஏன் அப்படி எல்லாம் வியந்து சொல்லியாவேன்னு. இவ்வளவு பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா நல்லா எல்லாருக்கும் பார்க்காவ ஃப்ரீயான்னா பரவாயில்ல தானே? ஆமாக்கு, எல்லாம் நல்லா தான் இருக்கு. ராஜீவ் காந்தி மருத்துவமனைன்னு போட்டிருக்கு. அங்க இருந்து இவ்வளோ தூரம். எம்மா, என்ன பெரிய ஹாஸ்பிட்டல், என்ன பில்டிங்கு, நிறைய ரூம் இருக்கும். என்னவே? ஆமா, வேணா உள்ள போய் பாக்குறியா? எம்மா ஆஸ்பத்திரிக்கா நான்லாம் போலப்பா. முத மெரினா பீச்சை சுத்தி பார்க்க போனோம், அதுக்கப்புறம் தான் எந்த இடத்துக்கா இருந்தாலும்.
என் சிநேகிதன் ஒருத்தன் இப்படிதான், அவனுக்கு டிபி நோய் என்னமோ இருக்குன்னு சொல்லிட்டு இங்க வந்தான் போல இருக்கு. அங்க அவளும் கச்ச கச்ச கச்சன்னு எல்லாம் ஆளா இருந்ததும் அவன் 2 நாள் கூட அங்க தாக்கு பிடிக்கல, தங்கி இருந்து பார்க்கணும் போல இருக்கு. அவன் பார்க்க முடியலன்னு ஓடி வந்துட்டான். ஆளுவ மக்கள் தொகை அதிகம் பத்தி அந்த ஊர்ல, அதனால கொஞ்சம் கூட்டமும் அதிகமா தான் இருக்கும். ஹாஸ்பிட்டல் பெட்டுலாம் அவ்வளவு கிடைக்காது போல இருக்கு. தரையில தான் அங்கங்க மக்கள்லாம் உட்கார்ந்துருப்பாங்களாம். அவன் பார்த்துட்டு எம்மா இதுக்கு மேலலாம் இங்க இருக்க முடியாதுன்னு சொல்லி ஓடி வந்துட்டான்.
ஆமா, வேற இவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரியில ஃப்ரீன்னு சொன்னா எல்லாரும் பாடு பக்கங்க தானே வருவாவ, காசு இல்லாத எல்லாம் கஷ்டம்தான். ஆமாக்கு, நம்ம வெளியே இருந்து பார்க்க பிரம்மாண்டமா தெரியுது ஆஸ்பத்திரின்னு நினைப்போம், உள்ள போனாதான் தெரியும் எப்படி இருக்கோ என்னமோ. என்னதான் இருந்தாலும் காசு இல்லாதையே பார்க்க போவ தானே செய்வாவ, பார்த்து தானே ஆகணும். பெரிய பொண்ணு, அடுத்து ரைட்டு, லெஃப்ட்ல திரும்பிடாத. லெஃப்ட்லனா அந்த பக்கமா எங்கேயோ போகுது, ஏதோ மயிலாப்பூர்னு போட்டிருக்கு.
எல்லாம் ஒழுங்கா பார்த்து தானே சொல்கிறா.
வேணும்னா நீயே போன பாத்துக்க, நான் கரெக்டா தான் சொல்றேன். கரெக்டா தான் சொல்றாங்க, நீங்க போயிட்டே இருங்க.
எப்போ அங்கே பாருங்க, இன்னொரு ரிப்பன் பில்டிங்.
இப்ப ஆமா சின்ன பொண்ணு, இது ஒரு ரிப்பன் பில்டிங். எப்ப லூசு கோயாக்களா, எங்க வெள்ளை கலர் பில்டிங் இருந்தாலும் அது என்னமே ரிப்பன் பில்டிங் ஆயிருமோ? இது வேற என்ன போவ, சர்ச்சுன்னு நினைக்கேன்.
இல்லை இல்லை, அங்கே மாதிரி இங்கேயும் ஒயிட் பில்டிங், இதுவும் ரிப்பன் பில்டிங் தான். இதுவும் வெள்ளைக்காரன் காலத்தில் கட்டின பில்டிங்காக இருக்குமா இருக்கும்.
இது பேரு சாந்தோம் சர்ச்சின்னு போட்டிருக்கு இதுல.
என்னது அப்போ சர்ச்சா? ஆமாம் பிள்ளைகளா, இது சர்ச்சு தான் போல இருக்கு. இந்த மேலே சிலுவெல்லாம் இருக்கு பேரு.
எப்ப என்ன பெரிய சர்ச்! ஏ பிள்ளைகள் இங்க இருந்தே சாமி கும்பிட்டுக்கிடுங்க வண்டிக்குள்ள இருந்தே. ஆ சரிம்மா.
கர்த்தரே, இந்த வண்டியில் வர்ற பிள்ளைகளும் அவ்வளோத்தையும் நான் பத்திரமா வீடு கொண்டு போய் சேர்க்கணும் கர்த்தரே. சென்னையை சுற்றி காட்டிட்டு நீங்கள் தான் துணையாக இருக்கணும்.
பெரிய பொண்ணு பயப்படாத, பத்திரமா சுத்தி பார்த்துட்டு பத்திரமா வீடு போய் சேர்ந்துடலாம்.
உன்னை மாதிரி ஒரு ஆளை ரூட்டு காட்டுறதுக்கு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு போனாலும் வழங்க தான் செய்யும்.
ஏன்னா பெரிய பொண்ணு, நான் ஒழுங்காக தான் ரூட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன சும்மா என்னைய குறை சொல்லாத. இங்க பாரு, என்ன கொஞ்ச நேரத்துல பீச் வந்துரும்னு சொல்லி காட்டுது.
இப்படிதான் முக்கால் மணி நேரமாக சொல்லிக்கிட்டு இருக்கா, இன்னும் பீச்சு வந்த பாடும் இல்லை.
வரும் வரும், இந்த மேப்ல வந்துருச்சு. என்ன கொஞ்ச தூரம் போனோன்னா லைட் ஹவுஸ் வந்துருமா? லைட் ஹவுஸ் பக்கத்துல அப்படியே கொஞ்சம் போயிட்டு வந்தோன்னா அந்த அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதின்னு எல்லாம் காட்டுதே. ஏம்மா காட்டுதா சமாதி, எம்ஜிஆர் சமாதி எல்லாம் காட்டு பாப்போம். எத்தே, இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்தியல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க. நேர்லயே போய் பார்த்துடலாம் சமாதிய. போன்லலாம் ஒன்றும் பெருசா தெரியாது, சும்மா அந்த வழி மட்டும் காட்டும், வேற ஒன்றும் இல்லை. அப்படியா? எம்ஜிஆர் சமாதி இங்கிருந்தே தெரியுதோன்னு பார்த்தேன். பெரிய பொண்ணு, எம்ஜிஆர் சமாதியிலே ஆளை இறக்கி விட்டுட்டு வந்துடலாமோ? எம்ஜிஆர் கூட டூயட் பாடிட்டு இருக்கட்டும்னு.
எல்லாம் காதில் விழுந்துற போது அமைதியாயிரு.
இல்ல, இந்த கேப்டன் விஜயகாந்த் சொல்லியாவுல, அவரு சமாதி அங்கதான் இருக்குமோ? இல்ல பத்ராளியக்கோ, அவரெல்லாம் அவரோட சொந்த இடத்துல தான் வச்சிருக்காவன்னு சொல்லிலாம் நியூஸ்ல பார்த்தேன். அவரு இறந்தப்போ நியூஸை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்ப அவரோட இடம் எங்கேயோ கோயம்பேடுல தேமுதிக இடம்னு சொல்லிட்டு என்னமோ ஒரு இடம் தான் சொன்னாங்க. அந்த இடத்த வேணா பிறகு நம்ம கூகுள்ல போட்டு வேணா போய் பார்ப்போம் என்ன? ஆமா, இவ்வளவு தூரம் வந்துட்டோம், அந்த மனுஷனையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போயிருவோம் என்ன? நல்ல மனுஷன், இறந்த அப்புறம் தான் எல்லாரும் சொல்லியாவ அப்படி இப்படின்னு.
ஆமாம், இருக்கும்போது யாரும் அவருக்கு ஓட்டு போட மாட்டாவ, கிண்டல் பண்ணி மிமிசா போடுவாவ. இறந்ததுக்கு அப்புறம் நல்லவர் வல்லவர்னு சொல்லியது. எதுக்கு இப்படி இருக்கும்போது கஷ்டப்படுத்தணும்?
ஆமா, அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் ஒரே இந்த போன்ல அவரை பத்தியே வந்துகிட்டே இருக்கு.
ஏலா உமா, நம்ம மெரினாக்கு வந்துட்டோமான்னு பாரு. அங்கே ஒன்று தூரமாக ஒரு லைட் ஹவுஸ் தெரியுது பாரு, அந்த இடமான்னு பாரு.
ஐ மெரினா வந்தாச்சு வந்தாச்சு, லைட் ஹவுஸ் தெரியுது. அம்மா பெரிய பொண்ணு, நம்ம அந்த லைட் ஹவுஸ் பக்கத்துல வந்துட்டோம். என்ன கொஞ்சம் தூரம் போனோம். நம்ம முத கடலை பார்க்கணும்னா இங்கனே இறங்கலாம் போல இருக்கு. இங்கன இருந்தே கடல் தான் தெரியுது. அதை தாண்டி போனோம்னா அந்த பக்கம் தான் சமாதிலாம் அங்கதான் இருக்கு போல இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் சமாதியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கடலுக்கு போவோமா? ஆமா பெரிய பொண்ணு, நீ அந்த பக்கம் எல்லாம் சமாதியெல்லாம் பார்த்துட்டு லாஸ்டா கடல் பக்கம் கொண்டு விடுவோம். வேற எல்லாம் இங்க கடலை பார்த்துட்டாங்கன்னா கடல்லே தான் கிடப்பாவ. வேற நம்ம அங்கேயும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது. இந்த பிள்ளைகளை விட்டுட்டுலாம் எங்கேயும் நம்ம போனோம்னா தொலைஞ்சு போயிடும். அதனால நம்ம அந்த சமாதியெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரும்போது கடைசியா கடலை பார்த்துட்டு நம்ம திரும்பி வருவோம். ஆமா பெரிய பொண்ணு, லட்சுமி சொல்றதும் சரிதான், அப்படியே போங்க.
ஆ சரி லட்சு.
இப்ப சந்தியா, கில்லி படத்துல கூட விஜய் திரிஷாவை கூப்பிட்டுட்டு இந்த லைட் ஹவுஸ்ல தானே வந்திருப்பாரு. யாருக்கு தெரியும், அதை விஜய் கிட்ட தான் போய் கேட்கணும். எவ நம்ம இங்க வந்ததுல இருந்து ஒரு ஹீரோ ஹீரோயினையும் பார்க்கல. சென்னைக்கு வந்தா எல்லாரையும் பார்க்கலான்னு சொன்னாவ. எவ லூசு கிறுக்கி, அவியெல்லாம் என்ன ரோட்லயா திரிஞ்சுக்கிட்டு இருப்பாவ? அவியலுக்கு வேற வேலை இருக்காதோ? அவிய அவியலுக்கான இடத்துல இருப்பாவ. ஆமா, என்ன அவியெல்லாம் ஷூட்டிங் போயிருப்பாவல்ல, அவிய எங்க நடிச்சுக்கிட்டு இருப்பாவ? ஏவிஎம் ஸ்டுடியோவிலையா இருக்கும். இவ அம்மா கிட்ட கேளாம், அடுத்து நம்ம இங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்க போவோமான்னு. ஆ நல்லா போவாவ. ஏவிஎம் ஸ்டுடியோ போனோன்னா செருப்பை கலத்தி அடிச்சு வெளியே பத்தி விட்டுருவாவ. வாயை முடிக்கிட்டு அமைதியா இரு, அங்கெல்லாம் போக முடியாது. நீ இப்படிதான் சொல்லுவ, நான் பெரிய பொண்ணத்திட்ட கேட்பேன், அதுக்கப்புறம் அவிய கூட்டிட்டு போவாவ. ம் கேளு கேளு.
மெரினாவில் வீடு கட்ட போகிறோம்.
அழகா இருக்கடா இந்த இடம்.
லட்சு அங்கே பாருங்க, கண்ணகி சிலை.
ஆமா, ஓஹோ, இதை பார்த்துட்டு தான் எங்க வீட்டுக்காரர் அப்பப்போ நீ ஏன் சொல் வச்ச கேளு, அப்பன்னா உனக்கு மெரினா பீச் பக்கத்துல உனக்கு ஒரு கண்ணகி சிலை வைப்பேன் பாரு, அந்த சிலை இந்த சிலை தானா? ஏக்கா, இது உங்க வீட்டுக்கார டைலாக் இல்ல, இது ஒரு படத்துல வடிவேலு சொல்லுவாரு, கோவை சரளாவை பார்த்து வடிவேலு சொல்லுவாரு. ஆமா ஆமா, சதீஷ் சொல்றது சரிதான். அவ்வளவும் படத்தை பார்த்துட்டு கெட்டு போய் கிடக்குவ.
இந்த பக்கத்தில் ஓடி கிராசிங் ஏதாவது இருக்கா பாரு. கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போனோன்னா எப்படி போகிறது?
பெரிய பொண்ணு, இந்த சிக்னல்ல கிராஸ் பண்ண முடியாது, என்ன கொஞ்சம் தள்ளி போனி கிராஸ் பண்ணலாம் போல இருக்கு. அந்த சைடோடி போக சொல்லுது மேப்ல, என்ன கொஞ்சம் தள்ளி போய் பாரு.
ஆ சரி, போய் பார்ப்போம்.
எப்ப சின்ன பொண்ணு, அங்க பாரா, யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ்னு போட்டிருக்கு பேரு. ஆமாப்பா சந்தியா, நல்லா பெரிய காலேஜா இருக்குவே. என்னது காலேஜா? ஆமால சதீஷ், வேணா இந்த காலேஜ் வந்து படிக்கிறியா? எம்மா, இந்த காலேஜா? பார்க்கவே பெரிய காலேஜ் மாதிரி தெரியுது. இங்க வந்து நான் என்னத்த படிக்க, முத ரிசல்ட் வரட்டும், அந்த அப்புறம் பார்க்கலாம். பார்க்கவே பெரிய காலேஜா தெரியுது. இதுவும் சிகப்பு பில்டிங்கா தான் இருக்கு. இதுவும் வெள்ளைக்காரன் காலத்துல கட்டின காலேஜா இருந்திருக்குமோ? ஏன்னா இந்த ஊர்ல சிகப்பு பில்டிங்கா இருக்கிறது பூரா கவர்மெண்ட் தான் இருக்கு, அதுவும் வெள்ளைக்காரன் காலத்துல கட்டினதா இருக்கு. அதான் எனக்கு ஒரு சந்தேகம். ஆமா, இருந்தாலும் இருக்கலாம் சதீஷ், நல்லா பெரிய காலேஜா இருக்குதே. குமாரி, நீங்க படிக்கியா? அம்மா, நானும் அங்க படிக்கலப்பா. ஆ பெரிய பொண்ணு, எனவே ஒரு டேர்னிங் வருது பத்துக்க, அங்க ஒரு பஸ் ஸ்டாப்லாம் வருது. அப்படியே திரும்ப அந்த இடத்துல திரும்பணும்னா கரெக்டா இருக்கும்.
வண்டியை எங்கே பார்க் பண்ணுன்னு தெரியலையே, அது வேற பயமாக இருக்குது.
யார்கிட்டயாவது கேட்டு பார்க் பண்ணிக்கிடலாம். முத திரும்ப அந்த பக்கம்.
ஆ எல்லாரும் கூட்டமாக அந்த பக்கம் தான் போறாவ, இப்படி தான் போகணும் போல இருக்கு.
எல்லாம் இந்த இடம் தானா?
ஆமாம் லட்சு, எல்லாரும் இங்கே தான் போறாவ. வண்டியை விட்டுட்டு அதுக்கப்புறமா இறங்கி ஒவ்வொரு இடமா பார்ப்போம் என்ன?
ஆ சரில பெரிய பொண்ணு. ஐ, வந்துட்டோமா மெரினாக்கு? ஆமா ஆமா, வந்தாச்சு, இறங்க வேண்டியதுதான். ஏ பிள்ளைகளா, கவனமா ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சுக்கிடுங்க. கூட்டத்துக்குள்ள தொலைஞ்சு கிழஞ்சு எங்கேயும் போய்கிடாதீங்க. போனெல்லாம் எல்லாம் கையில வச்சிருக்கீல்ல, சார்ஜ் போட்டு. போனு எங்கன்னா தொலைஞ்சு போயிட்டீங்கன்னா போனை பண்ணினாலும் கண்டுபிடிச்சுக்கிடுங்க. கையை முத பிடிச்சுக்கிடுங்க சொல்லிட்டேன். கூட்டத்துல தொலைஞ்சு போனா கஷ்டம், பாத்துக்கிடுங்க. ஆ சரிம்மா. பெரிய பொண்ணு, ஆனா அங்கே கேளு, கேட்டு எங்க வண்டியை விடணும்னு கேளு. வண்டியை விட்டுட்டு நம்ம போய் சுத்தி பார்த்துட்டு வருவோம்.
ஆ இரு இரு.
என்னாச்சுத்த, வாந்தியா வருது? இல்லம்மா, ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். கொஞ்ச நேரத்தில் ஓரமாக எச்ச துப்பிட்டு வந்தேன். அதுக்குள்ள இந்த மனுஷனை வாந்தி எடுக்கேன்னு நினச்சிக்கிட்டாரு.
வேற வயசான காலத்துல வீட்டுல கடன்னா கியா கியா சொல்லி பேச்சு. வேற ஒரே வாயாலையும் வயித்தாலையும் போகுதுன்னு சொல்லிக்கிட்டு வேற இப்படி கடை.
நீர் கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இரும். என்னாச்சுத்தே? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மருமவளை, நல்லா தான் இருக்கேன். இந்த மனுஷன் சும்மா இப்படி தான் என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
காலையிலே இருந்து வயித்தாலடுப்பு வயித்தாலடுப்பு நீ நின்னுருச்சா இப்போ?
ஆ நின்றுருச்சு. கொஞ்சோட மஸ்கோ தல்வா தின்னேன், தின்னதுக்கு அப்புறம் இப்போ பரவாயில்ல. எத்தே, வண்டியில தான் இருக்கு ஹேண்ட்பேக்ல, வேணும்னா சொல்லுங்க, எடுத்து தரேன் என்ன? ஆ சரி மருமவளை.
இரு, எம்ஜிஆர் சம்மதியோட சம்மதியா உன்னையும் அந்த புதைச்சிட்டு போயிரியே.
ஆமா புதப்பியரு. ஆமா சத்தம் போடாதீங்க அத்தையே.
வேற என்ன மருமகளை சொல்றது, இவளை சொல் பேச்சு ஒண்ணும் கேட்காண்டேங்க. அடம் பிடிச்சி வந்து பேரு இப்படி கடந்து அவஸ்தைப்பட வேண்டியிருக்கு. அடிக்க வெயிலுக்கு இவளால நடக்க முடியுமாக்கும் இந்த வெயிலுக்குள்ள? இவன் இங்கதான் வருவேன் வந்தே தீர்வேன்னு நின்னான்ல, அனுபவிக்கட்டும்.
சரி மாமா விடுங்க. உள்ள போனதாங்க தான் நிறைய மரம்லாம் இருக்குல்ல, நனல் இருக்கும். நனல்ல கொஞ்ச நேரம் உட்கார வச்சு அதுக்கப்புறம் கூப்பிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னமோ போ.
பத்ராளி அக்கா, இந்த பிள்ளைல ஐஸ் வாங்கிட்டு இங்க நேரம் வந்துருமா நம்ம கிட்ட? எங்கேயும் வழி மாதிரி போயிடாது போல. நம்மளும் இதுல பாத்துக்கிட்டு தானே நிற்கும், ஒரு இடமும் போவாதுவ, வந்துடும் வந்துடும். அவ்வளோரும் இங்கதான் போறாவ படையெடுத்து. பாப்போம் அப்படி என்னதான் இருக்குன்னு. ஆமா அவ்வளோரும் அங்கே ஐஸை வாங்கிட்டு நேராக உள்ளதான் போகுதுவே. நிறைய பழம்லாம் கட் பண்ணி வச்சிருக்கானுல, நல்ல வியாபாரம் தான். ஆமா பாத்தீங்களாக்கா, இந்த பெரிய பொண்ணு உமாவும் நம்மளை கண்டுபிடிச்சு வந்துருவாள்வளா. இங்கேயே நில்லுங்க, எங்கேயும் போயிடாதீங்கன்னு தான் நம்ம இங்கே நின்றுட்டோம். அவ்வளோ கரெக்டாக நம்மளை தேடி கண்டுபிடிச்சு வந்துருவாள்வளா என்னன்னு தெரியலையே. அதெல்லாம் அவ்வளோ எந்த ஜில்லாவில் கொண்டு போய் விட்டாலும் தப்பிச்சு வந்துருவாளுவே. அவ்வளோ வராமண்டாள்வளாக்கும். வண்டியை விட்டுட்டு வரட்டும் வரட்டும். என்னாச்சு சரசுவா மாமியாருக்கு? அது ஒன்றும் இல்லக்கோ, அவிய ரெண்டு பேருக்கு என்ன ஒரே சண்டையாக தான் இருக்கும். அவியலுக்கு உடம்புக்கு இப்போ பரவாயில்லையா? ஆ பரவாயில்லையா. சரி சரி, அவிய தான் ரொம்ப ஆசைப்பட்டவ இந்த இடத்தெல்லாம் பார்க்கணும்னு. இந்தானுக்காவ பாரு.
போய் லெச்சு, என்ன நீங்கள் மட்டும்தான் நிக்கியா? பிள்ளைகள்லாம் எங்க?
அதுவெல்லாம் நாங்க ஐஸ் வாங்கிட்டு நிக்குதுவே பாரு. என்னது ஐஸா? அப்ப எங்களுக்கு ஐஸ் விளையாதலா? பிள்ளைகள்ட்ட எல்லாருக்கும் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கு, வாங்கிட்டு வரோம் இருங்க. ஆ அப்ப சரி.
எம்மா இந்த ஐஸு.
எல்லாம் மற்ற பிள்ளைகளெல்லாம் இங்க, நீங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்கீங்க.
அவியெல்லாம் அங்கே வாங்கிக்கிட்டு நிற்கா, வந்தா அப்படி ஐஸ் உருகுது.
சரஸ்வதி இந்தாங்க ஐஸு. எல்லாம் முத பூமாரியும் பாட்டியும் தாத்தாவும் பின்னாடி நிக்காவ பாரு. பெரிய அளவு அவியலுக்கு கொடுங்க. தான் அவியலுக்கு தான் இந்த பழம் வாங்கிட்டு வந்தேன். ஐஸு தும்பாவலா இல்லையா தெரிலன்னு. இந்தாங்க அச்சே பழம் உங்களுக்கு. ஐயா எனக்கு பழம் வேண்டாம், அந்த ஐஸை கொடு. இதை போட்டு எவன் கடிச்சிட்டு அடக்குது. அதுன்னா அந்த சூப்பி தின்னுட்டு போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் நம்மட்டுக்கு கடிச்சிட்டு அடக்க இயலாது. அந்த பழத்தை வேணா அந்த ஆள்கிட்ட கொடு, எனக்கு அந்த ஐஸை தான். ஆ சரியாச்சே, நீங்கள் தான் பழம் சாப்பிடுவீங்கன்னு நினச்சி உங்களுக்கு தான் பழம் வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு உடம்பு சரியில்லையேன்னு. ஆ எனக்கு ஐஸை கொண்டா, ஐஸை கொண்டா. சரி இந்தாங்க பிடிங்க ஐஸு.
குடு அவளுக்கு அடுத்து ஐஸ் தின்னுட்டு சளி பிடிச்சிட்டு நடக்கட்டும் குடு.
இவருக்கு நான் என்னத்தை தின்னாலும் பொறுக்காது, இப்படி தான் கிடந்து கத்திக்கிட்டு கிடப்பாரு. இவருக்கு வேற வேலையே இல்லை. இல்லை எங்களுக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரலையே யாரும்.
ஆ நமக்கு என்ன வேணுங்கிறத நம்மளே போய் வாங்கிட்டு வருவோம். பிள்ளைகள்லாம் அங்கே தானே நிற்கு.
வா பெரிய பொண்ணு போய் வாங்கிட்டு வருவோம் நம்ம. ஏ இவ்வளோ அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு அடக்காளுவே, வந்த வேலையை பார்ப்போன்னு இல்லாம இப்ப ஐஸ் ரொம்ப முக்கியமா இவ்வளவுக்கு. இவ்வளோ சின்ன பிள்ளைகளையும் கேவலமால இருக்காளுவே. இந்தா வந்துட்டாவ எல்லாரும் வாங்கிட்டு. சீக்கிரம் வந்தவன்னா சுத்தி பார்த்துட்டு வெயில் தாரதுக்குள்ள ஒரு இடத்துல உட்காரலான்னு பார்த்தேன்னா இவ்வளோ அப்படியே ஓடிக்கிட்டு தெரிஞ்சா என்ன அர்த்தம்? பாத்தீங்களா, நான் ஃப்ரூட் சாலட் வாங்கியிருக்கேன். இதுதான் சாப்பிடணும், இதுதான் உடம்புக்கு ஹெல்த்தி. இந்த ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டேன்னா மூஞ்சி அப்படியே பள பள பளன்னு மின்னும்.
அப்படியா? மின்னட்டம் மின்னட்டம், சாப்பிடு சாப்பிடு. நாங்கள் ஐஸ் சாப்பிட்றோம். நல்லா வெயிலுக்கு குளு குளுன்னு நல்லா இருக்கு.
அப்படியா பெரிய பொண்ணு, ஒரு வாய் தா பார்ப்போம், டேஸ்ட் பண்ணி பார்க்கேன்.
ம் நக்கு தருவாவ, நல்லா வாயை புலந்துக்கிட்டுரு.
ஏம்ப பெரிய பொண்ணு இப்படி இருக்கா? தாவ, நான் உனக்கு பழம் தாரேன், நீ எனக்கு ஒரு வாய் ஐஸ் தா.
ம், அதெல்லாம் தர முடியாது. நீங்கள் ஃப்ரூட்ஸே சாப்பிடுங்க மேடம், அப்போ தான் மூஞ்சி நல்லா பள பள பளன்னு இருக்கும்.
சரியான நப்பி பண்டாரங்கள், நமக்கு ஒரு வாய் தர மாட்டேங்குதுவே. ஐஸ் உனக்கு. எல்லாம் சதீஷ் எங்க? அவன் காசு கொடுத்துட்டு வாரான். எல்லாருக்கும் ஐஸ் வந்துருச்சுல? ஆ, எல்லாருக்கும் வந்துருச்சு. ஆ சரி ரைட், வாங்க உள்ள போலாம். இனிமே என்ன எல்லாரும் ரோட்லயே நின்னுகிட்டு இருக்கியே? இங்கே ரோட்ல நின்னு பிச்சை எடுக்க போறியே? உள்ள வாங்க போவோம். அம்மா எல்லாரும் இங்கனே நின்னுகிட்டு இருந்தா எல்லாம் ஒரு மாதிரியா பாக்காவ போற வர எல்லாரும். வாங்க உள்ள போவோம். எடே இது யாரு சமாதிடே? இதான் எம்ஜிஆர் சமாதியோ?
அட லெச்சு, அங்கே பாருங்க, மேலே என்ன எழுதியிருக்கு? கொட்டை எழுத்துல அறிஞர் அண்ணா நினைவிடம்னு போட்டிருக்குல்ல, அதை பார்க்காம நீங்கள் எம்ஜிஆர் சமாதியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய. இது அண்ணா சமாதி. நான் அந்த பக்கம் தான் எம்ஜிஆர் சமாதின்னு சொன்னாவ. நாங்கள் வர்ற வழியில எல்லாம் கேட்டுட்டு தான் வந்தோம். காரை விட்டுட்டு வரும்போது ஒவ்வொருத்தட்டையா இங்கே இது இங்கே போனால் எங்கே போகலாம், அங்கே போனால் எங்கே போகலான்னு எல்லாம் கேட்டுட்டு தான் வந்தோம். இதுதான் அண்ணா சமாதி முத. இங்கே போயிட்டு அப்படியே அடுத்து வெளியே வந்து அப்புறமா அந்த சைடு எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா அம்மா இது, அப்புறம் கலைஞர் எல்லாம் இருக்கதான் இருக்கவளாம் வரிசையாக. அப்படியே வரிசையாக அவ்வளோ வரையும் பார்த்துட்டு அப்படியே கொண்டு கடலில் அவ்வளோ வரையும் இறக்கிற வேண்டியது தான்.
ஆ சரி சரி, வாங்க வாங்க, ஐஸ் தின்னுக்கிட்டே அப்படியே போவோம். ஆமா எல்லாரும் இங்கே தான் போறாங்க, வாங்க போவோம் நம்மளும். ஏ அப்பா என்ன அழகா இருக்கு இந்த இடம், எவ்வளோ பெருசா கட்டி போட்டிருக்கானுவே, நல்ல அழகா இருக்கடே. அது என்னதுடே ரெண்டு கொம்பு? யானை தந்தமா? ஆமா யானைக்கு இவ்வளவு பெரிய தந்தம் தானே இருக்கு, வெட்டி கொண்டு இங்க வந்து வைக்காவ. அத்ராலியக்கோ அது மாடலுக்கோ? இல்லலா தெரியாம தான் கேக்கேன், நல்லா இருக்கு. எல்லாம் அங்கன நில்லுங்க, நான் உங்களை போட்டோ எடுக்கேன்.
ஆமாம், அந்த இடத்துக்கு வந்ததை நினைவா ஒரு ஃபோட்டோ வேணும்ல. வாங்க அவ்வளோ ஒன்றா நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிடுவோம்.
ஆமா சீக்கிரம் போய் எல்லாரும் நில்லுங்க, ஒரு செல்ஃபியா எடுப்போம். ஆமா அதுவும் சரிதான், எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க. ஆ எல்லாரும் இங்க போனை பாருங்க. ஆ செல்ஃபி எடுத்தாச்சு, எல்லாரும் நிக்க வச்சு எடுத்தாச்சு. இதுக்கு மேல போட்டோ வேணும்னா நீங்க தனித்தனியா போய் எடுத்துக்கிடுங்க. ஆ அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ வாயை மூடு. இங்க பாரு பூமாரி, அண்ணனை வந்த இடத்துல கொஞ்சம் மரியாதையா பேசு, இல்லனா அண்ணனோட இமேஜ் எங்கேயாவது ஸ்பாயில் ஆயிர மாதிரி நடந்துகிட்டேன்னா இங்கே உன்னைய சமாதி ஆக்கிருவேன், பாத்துக்க. என்ன பேச்சது வாய கழுவுல. எம்மா இங்க பாரு, உன் மவளை ஒழுங்கா இருந்துகிட சொல்லு, அப்புறம் என்கிட்ட வம்புக்கு வந்தானே இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணுவேன். சரி சண்டை போடாதீங்க, வாங்க. சீக்கிரம் ஐஸ் எல்லாம் தின்னுட்டு எங்கேயாவது குப்பை தொட்டியில போடுங்க, அப்படியே வழியில போடாதீங்க. நல்லா அழகா நீட்டா வச்சிருக்க வந்த இடத்த வேற நம்மளும் நீட்டா வச்சிருக்கணும்ல, அதனால அங்கங்க ஐஸ் குச்சியை தின்னுட்டு போடாம சீக்கிரமா தின்னுட்டு ஏதாவது குப்பை தொட்டியை பார்த்தேன்னா அந்த இடத்துல போடுங்க. நான் அந்த பக்கம் குப்பை தொட்டி இருக்கு பாருங்க. ஆமா சீக்கிரம் தின்னுட்டு போட்டுட்டு வாங்கடே. இந்த இடம் பாருங்க அழகா இருக்கு.
இப்போ ஓடியாங்க, நம்மளும் ஃபோட்டோ எடுக்கலாம்.
எப்ப சோனி உன் ஃபோன் எடுப்ப, அந்த ஃபோன்ல தான் நல்லா இருக்கும் போட்டோ எல்லாம். வாழச்சகனை நம்ம போட்டோ எடுக்கலாம்.
போட்டோ எடுக்கணும்னா மட்டும்தான் என்னைய தேடுவிய தெரியும். சரி இருங்க, போட்டோ எடுக்கிறேன். வாங்க எல்லாரும் செல்ஃபி எடுக்கலாம். ஏய் அம்மா, ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு என்ன சீன் போடுறா? நம்ம ஃபோன்லாம் கிளாரிட்டி சரியில்லை. இல்லாட்டினா என் ஃபோனை வச்சுட்டு நல்லா சீன் போடுவேன். இவ ஃபோன் மட்டும்தான் கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்குது. எப்படி தானே தெரில. இந்த கொம்மியை முத சொல்லணும், இவளுக்கு மட்டும் நல்ல ஃபோனை வாங்கி கொடுத்துட்டா போல இருக்கு.
இல்ல உன் போனை எடு, உன் போனு நல்லா கிளாரிட்டியா இருக்கும்ல. உன் போன்ல ரெண்டு மூணு போட்டோ எடுத்து பாப்போம்.
இரு மச்சான் எடுக்கேன். வா இப்ப செல்ஃபி எடுக்கலாம்.
ஆ சரில. நண்பேண்டா.
சரி வாங்க, வேற இடத்துல போய் இனிமே போட்டோ எடுப்போம். ஒரே இடத்துல போட்டோ எடுத்தா நல்லா இருக்காது. அந்த பக்கம்லாம் நிறைய செடி பூத்து கிடக்கு அந்த ஓரமா, அங்க போய் போட்டோ எடுத்துட்டு வரலாம்.
ஆ சரி வாங்க போவோம்.
அம்மா நீங்க வந்துட்டே இருங்க, நாங்க முன்னாடி அங்கதான் போட்டோ எடுத்துக்கிட்டு நிப்போம். பார்த்து பார்த்து உங்க பின்னாடியே தான் நாங்க வந்துகிட்டு இருக்கோம். ஆ சரிம்மா, இதோ ஓடியாங்க.
இல்ல ஜெகனே, உன் போனு சூப்பரா இருக்குல. நான் ஸ்டைல் அங்க நின்னுட்டு போஸ் கொடுக்கேன். என்னைய விதவிதமான ஸ்டைல்ல போட்டோ எடுக்கியால?
ஆ சரி, நான் உன்னைய போட்டோ எடுப்பேன், நீ அதுக்கப்புறம் என்னைய போட்டோ எடுக்கணும் என்ன?
ஆ சரில ஜெகனே, வா. அதோ அந்த பக்கம் நல்லா இருக்கு, அங்க போய் எடுப்போம்.
வா வா.
கலக்குவேன் கலக்குவேன் கட்டம் கட்டி கலக்குவேன், திட்டம் போட்டு கலக்குவேன் பாரு. ஏ கலக் கலக், ஏ கலக் கலக், ஏ கலக் கலக்.
எப்ப சின்ன பொண்ணு கிறுக்கி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
சோனி, நான் இந்த ஆப்பிள கடிச்சு திங்க போறேன். என்னைய அப்படியே ஒரு போட்டோ எடு.
இப்ப நாய் அது கல்லுவ, அதுல சாஞ்சி நின்னு போட்டோ எடுத்தாலும் பரவாயில்ல, அதை கடிச்சு திங்க மாதிரி போட்டோ எடுக்க சொல்றா அறிவு கெட்டவள. இப்ப சோனி அவ தான் நல்லா கிரியேட்டிவ் ஐடியாவோட போட்டோ எடுக்க சொல்றா. நீ சும்மா சாஞ்சி நின்று அங்க நின்று இங்க நின்று போஸ் கொடுத்து என்னத்துக்கு? இந்த மாதிரி கிரியேட்டிவா எடுக்கணும். அவ சொல்ற மாதிரியே எடு.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சீக்கிரம் அதை கடிச்சு திங்குற மாதிரி போஸ் கொடு. அடுத்து நாங்களும் போஸ் கொடுக்கணும்.
ஆ சரில சதீஷு. சோனி, நான் இதை கடிச்சு திங்க போறேன். நீ இப்போ என்னைய போட்டோ எடுக்கணும் என்ன?
எடுக்கேன் எடுக்கேன்.
ஆம் ஆம் ஆம். சோனி எடுத்தியா? அடுத்து நான் இந்த ஆப்பிள தூக்குற மாதிரி எடு.
அடடா, சின்ன பொண்ணு பயங்கரமா போஸ் கொடுக்காளே. அடுத்து நான் ஆப்பிள் மேல யாரி நின்னு போஸ் கொடுப்பேன்.
லட்சுமி அக்கா இங்க பாருங்க, இங்க பிள்ளைகள் பண்ணி அட்டகாசத்தை.
சின்ன பொண்ணு சீக்கிரம் எடுத்துட்டு நவுலுல, நாங்க எடுக்கணும்.
ஆ முடிஞ்சது முடிஞ்சது. அப்புறம் என் பிள்ளைகள என்ன பண்றீங்க?
சோனி எப்படி வந்திருக்குன்னு காட்டு.
ஏக்கோ பார்த்தா தெரியல, நாங்க போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கடே. இதா பாரு, நல்லா தான் வந்திருக்கு.
இல்ல அடுத்து நானும் ஆப்பிள் திம்பேன், ஆப்பிள தூக்குவேன், ஆப்பிள் மேல ஏறி உட்கார்ந்து எடுக்கணும் என்ன? நான் எல்லா போஸும் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நீ இந்த இடத்தை விட்டு காலி பண்ணணும் சொல்லிட்டேன்.
பரவாயில்லையே, இந்த பிள்ளைகளும் நல்லா வளைச்சு வளைச்சு போட்டோ எடுக்குதுவே. நம்மளும் இந்த மாதிரி எடுக்கணுமே. பெரிய பொண்ணுங்க எல்லாம் பெரிய பொண்ணு இங்க ஓடியா, இங்கதான் இந்த பிள்ளைகள் கூட சேர்ந்து நம்மளும் ஜாலியா என்ஜாய் பண்ணாதான் நம்மளும் போட்டோ எடுக்க முடியும். அந்த கிழடு கட்டவே கூட நடந்துகிட்டு இருந்தோன்னா வேலைக்கு ஆகாது. அங்கங்க நிழலை பார்த்து உட்கார்ந்துக்கிடும். நம்ம வா யூத்தோட யூத்தா கனெக்ட் ஆகி ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம்.
இந்தா வாரேன் இரு.
ஜெகனே இங்க நிக்கிறேன், எடு.
இவன் ஒரு கோமாளி, எங்கெல்லாம் ஏறி நிக்காம பேரு.
சதீஷ் கீழ விழுந்து கைய கால உடைச்சிட்டு பத்துக்க சொல்லிட்டேன். இல்ல ஜெனி, எடுத்தியா?
ஆ, எடுத்தாச்சு எடுத்தாச்சு, கீழே இறங்கு.
அடுத்து வா, அந்த பக்கம் போய் எடுக்கலாம்.
ஆ, உன்னைய மட்டும் நான் எடுத்த போதுமோ? என்னைய யார் எடுப்பா? என்னைய வந்து போட்டோ எடுல.
ஆ ஆ, போன கொண்டாரா, எடுக்கேன். ஆ, எடுக்கிறேன்.
அத்தியா பெரிய பொண்ணு, இந்த பிள்ளைகள் எப்படி ஜாலியா என்ஜாய் பண்ணுதுன்னு பாரு.
ஆ, வேற ஏதாவது போஸ் கொடுல. அவியால வாய் பொளந்துகிட்டு இருக்கு, வாயை மூடல.
எப்ப வாங்க, இன்னும் இப்போதைக்கு நமக்கு இந்த இடத்த தரமாட்டானுவ, வரும்போது எடுத்துக்கிடலாம். நம்ம மறுபடியும் அங்க உள்ள போய் வேற இடத்துல போட்டோ எடுப்போம்.
ஆமா பச்சோனி, வா போவோம் நம்ம.
லட்சு சரசு எல்லாம் இங்க வாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய? வயசான காலத்துல இதுவள போட்டு இழுத்துக்கிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கம்மா. இல்ல சதீஷ், போதும் வா, நம்மளும் நான் அந்த பக்கம் போவோம். அந்த பிள்ளைகள் எங்கெல்லாம் போதும் அந்த இடத்துலலாம் போய் நம்ம போட்டோ எடுப்போம். அதுல வெறுப்பேத்திக்கிட்டே இருப்போம்.
ஆமா வா.
இல்ல ஆமா, நீங்கள் சொன்ன மாதிரி இது ஆப்பிள் கணங்காவே தான் இருக்கு. ஆமா, இத்தா தண்டி ஆப்பிள கொண்டு இங்க யார் வச்சதுன்னு பார்த்தா அது கல்லு. இதை தொட்டு பார்க்கலாம்லாடே, யாரும் சத்தம் போட மாட்டாவுல்ல?
சத்தம்லாம் போட மாட்டாவோ மைனி. ஆனால் அது பக்கத்தில் ரொம்ப நேரமாக நிற்காதீங்க. கல்லுக்கும் ஆப்பிளுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் தெரியாமல் உங்களை தூக்கி வச்சு போட்டோ எடுத்துகிட்டு போயிட போறாவ யாராவது.